கண்ணீரை வரிகளாக்கி உம் புகழை சொல்லவோ, அன்பான உறவுகள் இருந்தும் தொடருமே.
கடவுளை கண்டதில்லை, ஆனாலும் உணர்ந்திருக்கின்றேன். தந்தையே, உம் பணியில் என் திறமைகளுக்கு உயிர் கொடுத்தீர், என் ஆன்மீக வளர்ச்சிக்கு உயிர் கொடுத்தீர். உமதுயிர் இவ்வுலகை விட்டு விண்ணகம் சென்று இரண்டு வருடங்கள் ஆகியும் உமது நினைவுகள் இன்னும் என்னை விட்டு நீங்கவில்லை. உமக்கென்று நீர் சேர்த்தது நல்ல மனிதர்களை. அம்மனிதர்கள் இவ்வுலகில் வாழும் மட்டும் உமக்கு இறப்பில்லை. உமது சுயநலத்திற்காக நீர் எதையுமே செய்ததில்லை. உமது மரணம் கூட பிறர் நலம் சார்ந்ததாகவே இருக்கின்றது. ஏனென்றால் மண்ணுலகில் இருந்து எமக்காய் செபிப்பதை விட விண்ணுலகம் சென்று எமக்காய் இறைவனிடம் செபிப்பது நன்று என்று நீர் கருதிவிட்டீர் போல. என்றும் உம் ஆன்மா இறைவனோடு ஒன்றித்து இருக்க என்றும் செபிப்போம்.